நடக்கக்கூடிய தேர்வுக்கு 9 மணிக்கு உங்களுக்கு நந்தன காலேஜ்ல வந்து சென்டர் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி
கொஞ்சம் கொஞ்சம் ரோட்ல உட்காந்துருக்காங்க.
நான் வரேன், அங்க போறேன் சார். ஹோல் ஸ்டேட்ல கேன்சல். ஒரு நிமிஷம் சார், முக்கியமான கேள்வி எங்களுக்கு தேவையான மொத்த ஸ்டேட் கேன்சல் பண்ணிருக்காங்களான்னு மட்டும் கேட்டுக்காரு சார். அது மட்டும் கேளுங்க.
நாங்க பிரஸ் ரிலீஸ் சொன்னது பாத்தீங்கன்னா, இந்த தேர்வு வந்து தமிழ்நாடு முழுக்க தேர்வு நம்ம வந்து கேன்சல் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா இங்க நடைபெற இருந்த மார்னிங் அண்ட் ஈவினிங் ஆஃப்டர்நூன் நடைபெற இருந்த தேர்வு வந்து திருப்பி வந்து நடத்தப்படும். அது தேதி வந்து கேண்டிடேட்ஸ் வந்து 15
மொத்த தமிழ்நாடு ஃபுல்லா கேன்சல் பண்ண அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
சண்முகம் சொன்ன இன்று TNPSC group 2 தேர்வுகளுக்கு முதன்மை தேர்வுகள் இன்று மாலையும் திருப்பி திருப்பி ஆரம்பிக்கிறாங்க.
யார் பேசுறது? வாய மூடுப்பா.
TNPSC group 2 2A இது ரெண்டு தேர்வுகளுக்கான முதன்மை தேர்வுகள் இன்று காலையும் மாலையும் வந்து நடைபெற இருந்தது. இன்று காலையில வந்து இந்த குரூப் 2 ஜெனரல் ஸ்டடீஸும் மதியம் வந்து TET examination for group 2 2A ரெண்டு பேருக்கு நடைபெற இருந்தது. பட் இதுல வந்து இந்த சென்னை சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம Nandanam Arts College, Presidency College plus DB Vaishnav College Arumbakkam இந்த மூணு சென்டர் போட்டிருந்தோம். பட் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த மூணு சென்டர் வந்து அலாட் பண்ற கேண்டிடேட்ஸ் மாறி மாறி அலாட் ஆயிருக்கு. அதனால கேண்டிடேட்ஸ்க்கு வந்து தவறான சென்டருக்கு வந்து வந்துட்டதுனால அவங்கள திருப்பி நம்ம அக்கம்டேட் பண்ணி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண முடியும். பட் இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்களுக்கு வந்து ஹாஃப் அன் அவர் ஒரு 1 ஹவர் டிலே ஆனதுனால அந்த கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையில இருக்கிறதுனாலையும் அவங்க தொடர்ந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா அவங்க எழுத தொடர்ந்து அனுமதிச்சோம் அப்படின்னாக்கா பதட்டமான சூழ்நிலையில அவங்களால தேர்வு திறன் பாதிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த எக்ஸாமினேஷன் இன்னைக்கு நடக்கிற எக்ஸாமினேஷன் வந்து நம்ம கேன்சல் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க கேன்சல் பண்றோம்.
தமிழ்நாடு ஃபுல்லா அந்த எக்ஸாம்.
தமிழ்நாடு முழுக்க நம்ம இன்னைக்கு நடக்கிற எக்ஸாம் கேன்சல் பண்றோம். இதுக்கான தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும். அந்த என்னைக்கு நடத்த போறோன்றது அந்த தகவல் வந்து 15 தினங்களுக்கு முன்பாக கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நம்ம SMS email மூலமா நாங்கள் இது பண்ணிடுறோம். டீடைல்டு வந்து TNPSC website நம்ம போடுறோம். பட் 22ஆம் தேதி நடக்கிற எக்ஸாமினேஷன் வந்து ஷெட்யூல் பிரகாரம் 22ஆம் தேதி நடக்கும். அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதுக்குள்ள ஹால் டிக்கெட்டும் அந்த ஹால் சென்டர் ஒரு நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு திருப்பி ரீ அப்லோட் பண்ணுவோம். 12ஆம் தேதி இல்லாட்டி 13ஆம் தேதிக்குள்ள நாங்கள் அப்லோட் ரீ அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்க உங்களுக்கு வந்து அந்த லிங்க் வந்துடும். ஹால் டிக்கெட் டவுன்லோட் லிங்க் வந்துடும் 20ஆம் தேதி எக்ஸாமினேஷனுக்கு. இன்னைக்கு நம்ம கேன்சல் பண்ற examination, we are cancelling this examination for the entire state, not only for Chennai, for the entire state. But வந்து கேண்டிடேட்ஸ் நலனை முன்னிட்டு போதுமான அளவு சஃபிஷியன்ட்.